வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற டாபிக் என்னன்னு தெரியுங்களா நேயர்களே? அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆர்ஆர்பியில் 18,799 பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அது என்னென்ன அறிவிப்பு, என்ன தகுதி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுமையாக சொல்லியிருக்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தேவையான தகவல் முழுமையாக வந்து சேரும் நேயர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் உங்களுக்கு அனுப்புகிற Notification உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே, வீடியோக்குள்ளார போகலாமா நேயர்களே? இது என்ன பணின்னு பார்த்தீங்கன்னா நேயர்களே, அசிஸ்டன்ட் லோக்கோ பைலட் அப்படிங்கிற பணிக்கு 18,799 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. இதுக்கான தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ப்ளஸ் ஐடிஐ முடித்தவர்கள் வந்து இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் நேயர்களே. இதற்கான சேலரி என்னன்னு பார்த்தீங்கன்னா மாதம் ரூபீஸ் 19,900 ரூபாய் வழங்கப்படும் நேயர்களே. இதுக்கான வயது வரம்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 30க்குள்ளார உள்ளவர்கள் வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம் நேயர்களே. இதற்கு பணி அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பணி அனுபவமும் இதுக்கு வந்து தேவையில்லை நேயர்களே. இதுக்கான செலெக்ஷன் ப்ராசஸ், அதாவது தேர்வு செய்யப்படும் முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டில் வந்து இதற்கான விண்ணப்பதாரர்கள் வந்து தேர்வு செய்யப்படுவார்கள் நேயர்களே. மேலும் அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா SC, ST, ex serviceman, PWD, female, transgender ஆகியோர்களுக்கு ரூபீஸ் 250உம், ஃபார் ரிமைனிங் கேண்டிடேட்ஸுக்கு வந்து ரூபீஸ் 500உம் விண்ணப்ப கட்டணமாக பெறப்படும் நேயர்களே. என்ன நேயர்களே, வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இந்த பணிக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம், இதுக்கான அஃபிஷியல் Notification, இதுக்கான லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம இணைச்சிருக்கிறோம். அதை பார்த்து நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்கலாம். மேலும் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்து ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.